மிக கொடூரமான முறையிலே சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே பலர் குலையூரும் குற்றுயிருமாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மேலால் இந்த வீதியிலே கவச வாகனத்தை ஏற்றிச் சென்ற சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது.
உடலை கூட எங்கள் ஊருக்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை.
இந்திய இராணுவம் செய்த இனப்படுகொலை முதன் முதலாக அரங்கேற்றப்பட்டது எந்த பிரம்படியிலே என்பதை நாங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அது யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது.
கொண்டிருக்கின்ற நாங்கள் இன்றைய முதலாவது நிகழ்வாக புதிதாக அமைக்கப்பட்ட நினைவாலயமானது நாகலிங்கம் சீவரத்னம் அவருடைய உறவினர் திருமதி யோகலிங்கம் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நினைவு தூபிக்கான ஏனைய சுடர்கள் ஏற்றப்படும்.
Yes.
யாரோ அளவு ஹாஷா சென்டிமெண்டா?
எனது நண்பனும் மற்றொருமாகிய கிரிபா உட்பட எங்களை ஊரைச் சேர்ந்த 4 பேர் இங்கே படுகொலை செய்யப்பட்டனர். இறுதியில் அவருடைய உடலை கூட எங்கள் ஊருக்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை. இங்கே அடக்கம் செய்தோம். அவர் உட்பட இங்கு மரணித்த எல்லோருக்கும் எங்கள் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி இந்த பிரம்படி பகுதியிலே வைத்து இந்திய இராணுவத்தினராலே படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி Tamil மக்களை நினைவு கூறுகின்ற நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையிலே கைச்சாத்திடப்பட்டதை தொடர்ந்து ஒரு அமைதி படை என்ற பெயரிலே இந்திய இராணுவம் எங்களுடைய மண்ணிலே காலடி எடுத்து வைக்கின்றது. Indian படைகள் இந்த மண்ணுக்கு வந்தபோது அப்பாவி Tamil மக்கள் மிக பெரும் எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். சில இடங்களிலே அவர்களுக்கு மாலைகள் அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அதுவரை காலம் 48ஆம் ஆண்டிலிருந்து சிங்கள பௌத்த பேரினவாத அரசினாலும் அதனுடைய அரச இயந்திரங்களாலும் குறிப்பாக போலீசாராலும் இராணுவத்தினராலும் தமிழர்கள் தொடர்ச்சியாகவே வேட்டையாடப்பட்டு வந்திருந்தார்கள். இராணுவத்தினர் என்பதற்கு மேலதிகமாக ஸ்ரீலங்கா காவல்துறை, இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, விசேட அதிரடிப்படை மற்றும் ஊர்காவல் படை என்ற பெயரிலே உருவாக்கப்பட்ட குழுக்கள் மூலமாக மிக கொடூரமான சித்திரவதைகள், படுகொலைகள், பாலியல் வல்லுறவு கொடூரங்கள் என்று பல்வேறுபட்ட கொடுமைகளை Tamil மக்கள் 48ஆம் ஆண்டிலிருந்து அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வாறு அந்த கொடுமைகளுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் இந்த மண்ணிலே வாழ முடியாது, முற்றாக இந்த மண்ணை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த போது Indian அரசு Tamil இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தது. நீங்கள் ஆயுதமேந்தி போராடுங்கள், உங்களுக்கு நாங்கள் தனிநாடு உருவாக்கி தருகிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த அடிப்படையிலே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆயுதமேந்தி போராடினார்கள். இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அடக்குமுறைகளில் இருந்து, படுகொலைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அந்த மக்கள், இளைஞர்கள் போராடினார்கள். அவ்வாறு அந்த போராட்டம் முனைப்பு பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஒரு கட்டத்திலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாத ஏஆர் அரசாங்கம், குறிப்பாக நெல்லியடியிலே வில்லரண்ணன் அவர்கள் நடத்திய தாக்குதலால் இடுப்பொடிந்து படுத்துக்கொண்ட ஸ்ரீலங்கா படைகள் போரிட மறுத்திருந்த நிலையிலே ஜேஆருக்கு வேறு வழி இல்லாமல் அவர் ஓடோடி சென்று அமெரிக்காவினதும் இந்தியாவினதும் கால்களிலே விழுந்தார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு Indian மேற்கு நாடுகள் இலங்கை அரசை தங்களுடைய ஒரு ஒழுங்குமுறைக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தம் ஒன்றுக்குள் கொண்டு வந்தார்கள், குறிப்பாக India. அந்த வகையிலே இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு நலன்களுக்கு மாறாக இலங்கை செயல்படாது என்கின்ற ஒரு உத்தரவாதம் அளிக்கப்படுகின்ற வகையிலே இலங்கை Indian ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது Tamil தரப்பு வந்து முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் தமிழர் சார்பாக India அந்த ஒப்பந்தத்திலே கையொப்பமிட்டதாக சொல்லி தமிழர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரப்போவதாக சொல்லி தமிழர்களுக்கு ஒரு இடைக்கால நிர்வாகம் ஒன்றை ஏற்படுத்தி தரப்படும் என்கின்ற நம்பிக்கை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு புதுடில்லியில் வைத்து Indian பிரதமர், அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களால் ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்ட அடிப்படையிலே Indian படைகள் இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்திருந்தார்கள். அவ்வாறு காலடி எடுத்து வைத்த Indian படைகள் இந்த மண்ணிற்கு வந்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய தமிழர்கள் தேசத்திற்கு எதிரான ஒழுங்குமுறைகள் முனைப்பு பெற்றிருந்த நிலையிலே இந்தியாவை ஏற்கனவே இந்தியாவை நம்பி இந்தியாவிடம் ஆயுதங்களையும் விடுதலை புலிகள் கையளித்திருந்தார்கள். இப்பொழுது தமிழர் தேசத்தினுடைய பாதுகாப்பை முழுமையாக India பொறுப்பேற்றிருந்தது. அந்த நிலையிலே தமிழர் தேசத்திலே சிங்கள பேரினவாதத்தினுடைய அடக்குமுறைகள் தீவிரமடைந்து கொண்டிருந்த நிலையிலே அந்த அடக்குமுறைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி திலீபன் அண்ணன் அவர்கள் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். Indian படைகள் இந்த மண்ணில் நிற்கின்ற பொழுதே, Indian படைகள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே, Indian அரசு பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே திலீபன் அண்ணன் அவர்களுடைய உயிர் பிரிந்தது. 12 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல், ஒரு பிடி உணவில்லாமல் அவர் துடி துடித்து உயிரிழந்து போன ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருந்தது. அந்த இடத்திலே India தன்னுடைய கடமையை, ஏற்றுக்கொண்ட கடமையை செய்ய தவறி இருந்தது. தொடர்ந்து 9 நாட்கள் கழித்து இந்த வடகடலிலே பயணித்துக் கொண்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க போராளிகள் 17 பேர் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா படைகளால் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு Indian படைகளிடம் கோரப்படுகின்றது. புலிகளால் மட்டுமல்ல, பொதுமக்களாலும் Tamil மக்களாலும் கூட அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஏனென்றால் உங்களை நம்பி ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, நிராயுதபாணிகளாக நிற்கிறார்கள், நீங்கள் இந்த அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது India அந்த இடத்திலும் கைவிரித்தது. 12 பேர் சைனட் உட்கொண்டு வீரமரணம் அடைகின்ற ஒரு சூழல் உருவாகியது. அதை தொடர்ந்து India தமிழர்களுக்கு ஒரு நேர்மையாக செயல்பட போவதில்லை என்பதை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த சம்பவம் நடந்து 7 நாட்களுக்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி அந்த 12 பேரும் வீரச்சாவடைந்த 7 நாட்களுக்கு பிற்பாடு இந்த இடத்திலே Indian படைகளாலே பெருமளவான Tamil மக்கள், அப்பாவி Tamil மக்கள், அதிலே பல கல்விமான்கள், பல்வேறுபட்ட அரச திணைக்களங்களிலே பணியாற்றியவர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்கள் மிக கொடூரமான முறையிலே சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே பலர் குலையுயிரும் குற்றுயிருமாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மேலால் இந்த வீதியிலே அவர்களுடைய கவச வாகனம், டேங்க் என்று சொல்லப்படுகிற கவச வாகனத்தை ஏற்றிச் சென்ற சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்திலே நாங்கள் இதை சொல்வது இந்தியாவுக்கு எதிராக ஒரு மனநிலை ஏற்படுத்துவதற்காக அல்ல, மாறாக India தான் ஏற்றுக்கொண்ட வரலாற்று கடமையை தவறவிட்டு 38 ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. இந்த 38 ஆண்டுகளின் பின்னர் நாங்கள் Indian அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து வந்து நீங்கள் இந்த தொடர்ந்தும் தமிழர்கள் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒடுக்குமுறைக்குள் அழிந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இலங்கையினுடைய இந்த ஆட்சி முறைமை மாற்றப்பட வேண்டும், ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதற்கு India அதை செய்ய வேண்டும். இலங்கை Indian ஒப்பந்தம் தமிழர்களுடைய பெயராலே செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீர்வு என்பது தமிழர்கள் விரும்புகிற ஒரு தீர்வாக இருக்க வேண்டும். தமிழர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக 13ஆம் திருத்தச் சட்டம் திணிக்கப்பட்டு 38 ஆண்டுகள் கடந்து தமிழர்கள் தொடர்ந்து அழிவுகளையே சந்தித்து வருகிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இந்தியாவிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்வது, இந்தியாவுடைய உண்மையான நட்பு சக்தியாக தமிழர் தேசம், தமிழர்கள் மாத்திரம்தான் இருக்க முடியும். சிங்கள தேசம் ஒருபொழுதும் இந்தியாவினுடைய நட்பு சக்தியாக இருக்காது. அவர்கள் எப்பொழுதும் Indian விரோதிகளோடு தான் உறவுகளை வைத்துக் கொள்வார்கள். இன்று தங்களுடைய தேவைக்காக இந்தியாவிடம் அவர்கள் அனுசரித்து போவதாக காட்டிக்கொண்டாலும் நீண்ட எதிர்காலத்தில் அவர்கள் நிச்சயமாக இந்தியாவுக்கு மாறான சக்திகளோடு தான் செல்வார்கள். ஆகவே India தொடர்ந்தும் தவறான ராஜதந்திர அணுகுமுறைகளை கையாளக்கூடாது. உடனடியாக இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை பெற்றுத் தருவதன் மூலமாக இந்தியாவோடு தமிழர்களுக்கு ஒரு நட்புறவை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்திய இராணுவம் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட துயர்மிக்க கொடூரம் மிக்க ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றி இன்று 38 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த வேளையிலே இந்திய இராணுவத்தின் இந்திய அரசின் கரைபடிந்த ஒரு வரலாற்றை ஆபரேஷன் பவன் என்கிற இந்த இராணுவ நடவடிக்கை ஏற்படுத்தி கொடுத்து இன்று 38 ஆண்டுகளாகிவிட்டது. இந்திய இராணுவம் செய்த இனப்படுகொலை முதன் முதலாக அரங்கேற்றப்பட்டது எந்த பிரம்படியிலே என்பதை நாங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அது யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இந்த படுகொலைகளுக்கு அதைத் தொடர்ந்து 3 மாதம் காலமாக தமிழர் தாயகம் எங்கும் அரங்கேற்றப்பட்ட இந்திய அமைதிப்படையினரின் படுகொலைகள் ஒரு இனப்படுகொலையாகவே நாங்கள் இன்றும் பார்க்கின்றோம். இன்று 32 ஆண்டுகள் கடந்தும் இந்த படுகொலை சம்பந்தமாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த இந்திய இராணுவத்தினர் எந்த விதமான ஒரு விசாரணைகளோ அல்லது சம்பந்தமான நடவடிக்கைகளோ அல்லது ஒரு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு முறையோ எதையுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இங்கே நடந்த போதனா வைத்தியசாலையிலே நடந்த கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட படுகொலைகள் 3 ஆண்டுகளில் இந்திய இராணுவம் செய்திருக்கின்றது. இந்த இராணுவத்தின் படுகொலைகள் இந்த ஈழத்தமிழரின் வரலாற்றிலே என்றும் ஒரு பதிவாகிய ஒரு துயர்மிக்க கொடூரம் மிக்க சம்பவம். எங்களை காப்பாற்றுவதற்கு, எங்களுக்கான விடுதலையை பெற்றுத் தருவதற்கு ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் இந்த ஈழத்தமிழர்கள் ஈழ விடுதலை இயக்கங்கள் போராடி கொண்டிருந்த பொழுது இந்த Tamil மக்களுக்கான ஒரு தீர்வை தருவதற்காக இந்திய அமைதிப்படையாக வந்தவர்கள் பதவி வந்து இறங்கியதும் 3 மாதங்களிலே தியாகி திலீபன் அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கைகளை நிராகரித்து அதன் பின்னர் 10ஆம் தேதி யாழ் கோட்டையை அத்துமீறி அங்கே இராணுவ தாக்குதலை நடாத்தி அப்படி தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் எங்கும் இந்த படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டு வந்தது. இந்த அடிப்படையிலே முதன் முதலாக எங்களுடைய இந்த பிரம்படி பிரதேசத்திலே எனது மனைவியின் வீடு, மனைவியின் உறவினர்கள் வீடிலே தங்கியிருந்த கிட்டத்தட்ட 12 பேர் அதிலே சுட்டுப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு தேடி வந்து இங்கே உட்புகுந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்திய இராணுவம் அடக்குமுறையிலே அராஜக முறையிலே எங்கள் மனைவி மனைவியினுடைய சகோதரிகள் உட்பட வீட்டுக்குள்ளே அடைத்து வைத்திருந்தது 24 மணித்தியாலத்துக்கு பின்னர் உண்ண உணவில்லாமல் கழிப்பிடம் செய்ய முடியாத நிலையிலே அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தனர். அதற்கு பிறகு அவர்கள் வந்து பார்த்த பொழுதுதான் வீதி எங்கும் பிரேதங்கள், வீதி எங்கும் வீடுகளெங்கும் சடலங்கள், வீட்டிலே சடலங்கள், யார் யார் என கண்டுபிடிக்க முடியாதவாறு உடல் அழுகி சிதறிய நிலையிலே 55 பேருக்கு மேற்பட்ட சடலங்கள் இந்த பிரம்படி பிரதேசம் எங்கும் காணப்பட்டது. உடனடியாக அப்புறப்படுத்த வேணும் என்று கோரிய நிலையிலே திடீரென்று இங்கே இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த அத்தனை உயிரற்ற உடலங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து எரித்தார்கள். இப்படிப்பட்ட படுதுயரமான சம்பவங்களுக்கு இந்திய இராணுவம் பதில் கூறவில்லை. இதற்கான விசாரணைகள் இன்று வரையில் நடைபெறவில்லை. ஆனால் இந்த விசாரணைகள் எல்லாம் சில இடங்களிலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து நிவாரணத்தை கொடுத்து அந்த கோவையை அப்படியே மூடி மறைத்து விட்டார்கள். இன்று இங்கு நாங்கள் நடத்துகின்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வானது இங்கே பழைய ஆட்களாக இருக்கின்ற ஈஸ்வர் ராஜா அவர்கள் தொடக்கம் அந்த நேரத்திலே அது தூவியலை கட்டி வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய போராட்டம் நடவடிக்கைகள் அச்சுறுத்தலினாலே சில இடங்களிலே தொய்வு நிலை ஏற்பட்ட பொழுது அது நடைபெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதன் பின்னர் அண்மையிலே 2018ஆம் ஆண்டிலே இருந்து நான் உட்பட ராகுலன், ஏகரன் உட்பட ஒரு நினைவேந்தல் குழுவை அமைத்து இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். 19ஆம் ஆண்டு 20ஆம் ஆண்டு காலத்திலே நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது நாங்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு 6 மணிக்கு முன்னம் ஓடிய சம்பவங்களும் இங்கே இருக்கின்றது. இன்றைய கால சூழ்நிலையிலே நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஓரளவுக்கு எங்களுக்கு அனுமதி இருக்கின்றபடினாலே அல்லது ஏதோ ஒரு விதத்தில் இதை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றபடினாலே இந்த இடங்களிலே நின்று நாங்கள் இந்த நினைவு கூறல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவு கூறலை நாங்கள் விட்டுட்டு வேறு ஏதும் சம்பவங்களை நோக்கி வேறு ஏதும் நோக்கங்கள் கருதி நாங்கள் இந்த இடங்களில் நிற்போமாக இருந்தால் இவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது. காலங்காலமாக இனி வரும் எதிர்காலங்களிலே இந்த நினைவேந்தல்களை கடத்துவதன் மூலம் இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இந்த சம்பவத்தில் என்னார்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற வரலாறு அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களையும் இருக்கு, உங்களை இங்கே கூடியிருக்கின்ற இளைஞர்களையும் சார்ந்திருக்கின்றது. எதிர்வரும் காலங்களிலே இந்த நிகழ்வு இன்னும் பன்மடங்கு சகல மக்களும் ஒன்று திரண்டு நடத்தக்கூடிய ஒரு நிலையை, ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி சகல இறந்த அத்தனை ஆத்மாக்களும் ஆத்மசாந்தி அடைய வேண்டும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, நாங்கள் தோற்றவர்கள் அல்ல, தோற்கடிக்கப்பட்டவர்கள். நாங்கள் தோற்க மாட்டோம். எந்த எந்த படுகொலை நடந்ததை நினைவிலே கொண்டு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயம் ஆத்மாக்கள் அந்த பலம், ஆத்ம பலம் வெற்றியை தரும். நாங்கள் விடுதலை வருவோம் என்று கூறி எனது நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.